Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் என்பது நேற்றைக்கு நடந்திருக்கிறது. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல 13 ஆண்டு காலம்தான் கலைஞர் திமுகவிற்கு வந்து வனவாசம் இருந்தது. ஆனா இப்போ வந்து 2026க்கு அப்புறம் நிரந்தர வனவாசம் தான் திமுகவிற்கு அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அதே போல சி.வி. சண்முகமா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கூட்டணி என்பது கண்டிப்பாக வரும், நாடாளுமன்ற தேர்தல் வேறு, இது நம்மளுடைய தேர்தல், நமக்கு வந்து கூட்டணி அதிகமா வருவாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அதே போல bjp கூட்டணியை விட 1% நம்ம கூட வாங்கியிருக்கோன்ற டேட்டாவை எல்லாம் எடப்பாடி அவர்கள் வெளியிடுவதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க போட்ட தீர்மானங்கள் அத்தனையுமே பாத்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்தல் சொல்றாங்க, ஆனா மாநில அரசு கண்டனம் சொல்றாங்கன்னு திமுக அதற்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பொதுவாக இந்த சதவீத கணக்கை பற்றி கலைஞர் ஒன்று அடிக்கடி சொல்வார். வென்றவன் சொன்னால் அது சீட்டு கணக்கு, தோற்றவன் சொன்னால் அது சதவீத கணக்கு. எப்பவுமே நம்ம சதவீத கணக்கு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இல்ல இல்ல நம்ம ஓட்டு வங்கி சரியில்லை, இத்தனை சதவீத ஆதரவு இருக்கிறது, அது தொண்டர்களை உற்சாகப்படுத்த தான். ஆனா இன்றைய தேதிக்கு அதெல்லாம் ரொம்ப பழைய காலத்துல அப்படி உற்சாகப்படுத்த முடியுங்க. இப்ப இருக்கிற சோசியல் மீடியா, செல்போன்லயே வந்து சகலத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க வாக்காளர்களும் சரி, கட்சி தொண்டர்களும் சரி. அப்ப வெறும் சதவீத கணக்கு வந்து சொல்லி பயன் இல்லை. ரொம்ப பழைய பாணி அது. என்ன காரணம்னா, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க லோக்கல் கான்ஸ்டிடியூன்சி லெவல் தெரியும். நம்ம கான்ஸ்டிடியூன்சில யார் ஜெயிப்பா, என்ன வாய்ப்பு இருக்கு, கூட்டணி பலம் என்ன, bjp ஓட்டு தேவையா தேவையில்லையா, இதெல்லாமே சாதாரண தொண்டர்களே போடுற கணக்கு தான். ஜெயக்குமார் பேசுனதெல்லாம் ஒரு அரசியல் சவடால் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல வந்துங்க 77ல இருந்து திமுக வனவாசம்னு சொல்றதே அதுவே தவறு. எப்படின்னா 77 to 80க்கு பிறகு 80ல வந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக ஜெயிக்குது இல்ல, கிட்டத்தட்ட 38 தொகுதி, 40க்கு 38 இல்ல 37. என்ன காரணம்னா இடஒதுக்கீடு, அவர் வருமான உச்சவரம்பு எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு. அந்த ஒரே பாயிண்ட் தான். கூட்டணி இந்திரா congress கூட்டணி. இந்திரா காந்தி அம்மா வந்து இத்தனைக்கும் அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆக போற தருணம் தான் அது. மொரார்ஜி தேசாய் வந்து அவரோட காலகட்டத்தோட கடைசி அது. மொரார்ஜி தேசாய் விலகிட்டாரு கடைசி. அப்போ 77 to 80லயே திருப்பி கலைஞருக்கு கம்பேக் இருந்திருக்க, அதை நம்ம மறக்கிறோம், வசதியா மறக்கிறோம். அப்போ அந்த ஓட்டு சதவீதத்தை நீங்க கணக்குல போட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப வரும். ஏன்னா அந்த காலகட்டத்துல அந்த வருமான வரம்பு கொண்டு வந்ததை எதிர்த்து எம்ஜிஆர் அவர்களை எல்லாம் எதிர்த்தவர்கள் நாங்களும் ஒருத்தர்கள். என்னன்னா அது வந்து அடிப்படை கொள்கை, அதுல எல்லாம் சமரசம் கிடையாது. அப்போ என்னதான் உங்களுக்கு எம்ஜிஆர் மேல பற்று இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல வந்து அந்த பற்று போயிருச்சு. ஆனா எம்ஜிஆர் அதை கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிட்டாரு. அவரு தோற்ற பிறகு இந்திரா காந்தி அம்மா ஆட்சிக்கு வராங்க, பல்வேறு மாநில அரசுகளை கலைக்கிறாங்க, அதுல எம்ஜிஆர் அரசும் ஒண்ணு. அதற்கு சற்று முன்னதாக அவர் என்ன பண்ணாரு, 27% இருந்த பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு, என்னோட காலேஜ் டேஸ் ஸ்கூல் டேஸ்ல வந்து 27% தான்.
50% அதை உயர்த்தி விட்டாரு. அந்த 9,000 ருபீஸ் சீலிங்கை எடுத்துட்டாரு. அதற்கு பிறகு ஆட்சி கலைக்கப்பட்ட போது நான் என்ன தப்பு செஞ்சேன், என் ஆட்சியை ஏன் கலைச்சிங்க, எனக்கு 82 வரைக்கும் ஆட்சி இருக்குல்லன்னு கேட்டாரு. 77 to 82 ஆட்சி இருந்துச்சு. மக்கள் வந்து அதுல வந்து அவருக்கு ஆதரவாக இருந்தார்கள். அந்த ஆட்சி கலைப்பு இல்லாம இருந்திருந்தா 82ல எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற்றிருப்பாரான்னு தெரியல. அப்போ மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சி 80, 84, 84 எண்டு வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருச்சு. 84 வந்து இந்திரா காந்தி அம்மாவோட மரணம், ராஜீவ்காந்தி பிரதமர் ஆறாரு. இப்படியான ஒரு சூழல்ல அந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு சாதகமா அமையல. இத்தனைக்கும் கலைஞர் வந்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள், எனது 40 ஆண்டு கால நண்பர் நலம் பெற்று வந்தவுடன் அவரிடமே ஆட்சியை ஒப்படைக்கிறேன் அப்படிலாம் சொன்னாரு. அப்பெல்லாம் நான் பத்திரிகையாளன் ஆயிட்டேன். அப்போ வனவாசம் என்கிற சொல்லு 14 வருட வனவாசம் என்கிற அந்த வர்ணனை தவறு. ஏன்னா 80ல வனவாசம் இல்லை. அதற்கு பிறகு நடந்த இந்திரா காந்தி அம்மா மரணம், எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாம போனது, இதெல்லாம் வரலாற்றுல இருக்கிற விஷயங்கள் தான். ஆனாலும் ஏன் வந்து அதிமுக பொதுக்குழுவில் அப்படி பேசுறாங்க அப்படின்னா அரசியல், அவ்வளவுதான். அதை தாண்டி அதுல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. மத்திய அரசுக்கு எதிராக வந்து அவங்க பெருசா வலியுறுத்தி சொல்ல மாட்டாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நான் நேற்றைக்கே கூட ஒரு டிவி பேட்டியில சொன்னேன், அது மத்திய அரசை வலியுறுத்தத்தான் முடியும், இல்லைன்னா பெரிய வலி வந்து சேர்ந்துரும் இவங்களுக்கு, அதனால சாஃப்ட் கார்னர் தான் ஓட்டுவாங்க. மாநில அரசை தாக்குறது இது எம்ஜிஆர் காலத்துல இருந்தே பொதுக்குழு தீர்மானங்கள் அப்படிதான் இருக்கும். மாநில அரசை கடுமையா கண்டனம் தெரிவிப்பாங்க. என்ன காரணம்னா அது திமுக எதிர்ப்பு தான் ஓட்டு வங்கி, அதிமுக ஓட்டு வங்கி. இதை தாண்டி இந்த கூட்டணி இதைத்தான் நம்ம முக்கியமா பார்க்கணும். ஏன்னா 16வது தீர்மானம் என்ன சொல்லுதுன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்குவது குறித்து சூசகமா அது சொல்லுது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லையா அதிமுகவை பொறுத்த வரைக்கும். அப்போ பொதுக்குழு தீர்மானத்தின்படி எடப்பாடி பழனிசாமி இபிஎஸ்ஐ முதலமைச்சராக வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டணி தான் அமைக்க முடியும். அப்படியான கூட்டணி இன்றைய தேதிக்கு என்ன? இன்னைக்கு பாஜக மையக்குழு கூட்டம் நடக்குதுங்க. உட்கட்சி தேர்தல் பத்தி தான் அவங்க நடத்த போறாங்க, மையக்குழு கூட்டத்தோட மெயின் அஜெண்டா. இருந்தாலும் இதெல்லாம் அங்க பேசப்படும், சூசகமாவது பேசப்படும். அப்போ அண்ணாமலை முதலமைச்சர் கேண்டிடேட்னு அண்ணாமலை பதவியில நீடிச்சா அப்படி பாரதிய ஜனதா சொல்லுமா? இல்ல அதிமுக கூட்டணியோட சேர்ந்து, அதுவும் குறிப்பா அண்ணாமலை வந்து அந்த கூட்டணிக்கு மிக எதிராக இருக்கிற ஒரு நிலைமையில எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னா பாஜக சொல்லுமா? இது வந்து தேசிய தலைமை முடிவெடுக்க வேண்டிய விஷயம். பாரதிய ஜனதாவோட தேசிய தலைமை அவங்க இப்போ நட்டா பதவி காலம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு, புதிய தலைவரை அவர் தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலைமையில இருக்காங்க. பெரிய அளவுக்கு ஆல் இந்தியா பாலிசி மாறும். இப்ப நாளைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல், அது பற்றிய பெரிய சூடான விவாதம் வரப்போகுது. அது எப்படி வந்து அந்த அரசியல் சாசன திருத்தத்தை எப்படி மேற்கொள்ள முடியும்னே தெரியல. ஏன்னா என்டிஏ ஒற்றுமையா ஓட்டு போட்டா கூட 2/3 கிடைக்காது. மாயாவதி ஓட்டுலாம் நீங்க சேர்த்து கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் 2/3 கிடைக்காது. ஸோ கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு சிக்கல். இப்ப கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டுக்கு போவாங்களா, இல்ல வெறுமனே மசோதாவை மட்டும் அறிமுகம் செஞ்சுட்டு, அறிமுகம் செய்யறதுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி போகணும் போதுங்கிறதுனால அறிமுகம் செஞ்சுட்டு அதோட வந்து ஏதாவது செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பிடுவாங்களா, இதெல்லாம் நாளைக்கு தான் தெரியும். அப்ப நாளைக்குல இருந்து அரசியல் வேற பரபரப்பு நோக்கி போகுது. அப்ப bjp உடனடியா அதிமுக கூட்டணிக்கெல்லாம் அவங்க உடனே சரி சொல்ல போறாங்களா, இதெல்லாமே ரொம்ப யூக செய்தி. அதிமுக கூட்டணியில இப்ப இருக்கிற ஒரே கட்சி தேமுதிக. தேமுதிக எப்படி வேணாலும் மாறும், அது பல முறை நம்ம பார்த்த விஷயம்தான். ஆக அதிமுகவுக்கு கூட்டணி இல்ல. எடப்பாடி பழனிசாமி அதை சூசமா சொல்றாரு, 2016 தேர்தலில் வந்து ஜெயலலிதா அவர்கள் கூட்டணியே இல்லாமல் வெற்றி பெற்றார்கள். ஆனா ஜெயலலிதாவோட ஸ்டேட்டஸ் வேற, எடப்பாடி பழனிசாமியோட ஸ்டேட்டஸ் வேற. அதிமுக நீங்க 1% கணக்கு இந்த கணக்கெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இன்னைய தேதிக்கு 20% இருக்கு, 35% இருந்தா தான் வெற்றி தோல்வியை பத்தி யோசிக்கவே முடியும். அப்ப மிச்சத்துக்கு என்ன கூட்டணி அமைப்பு இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே இல்லை என்பதுதான், அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இது
சார், விஜய் அவர்களை எப்படியாவது அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் வந்து ஊடகங்கள்ல பேசப்பட்டதை நம்ம பார்த்தோம். அது விஜய் தரப்புமே மறுத்திருந்தாங்க. இப்போ வந்து விசிகாவிலிருந்து aadhav arjuna அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார். நிரந்தரமாக நான் வெளியேறுகிறேன் என்ற அறிக்கையும் வெளியிட்டு விட்டார். தற்போது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ஆர்டிக்கிள் வெளிவந்திருக்கு. அதுல வந்து எடப்பாடி பழனிசாமியுடன் aadhav arjuna நேரடியாக ஒரு டீலை பேசிக் கொண்டிருக்கிறார். அதாவது அவர் வந்து அதிமுகவில் சேர்கிறார், அதே போல விஜய் கூட்டணியை அழைத்து வருகிறார். பிரசாந்த் கிஷோர் 2026 தேர்தலுக்கான பிரச்சார வியூக வகுப்பாளரை பிரசாந்த் கிஷோரையும் அழைத்து வருவதாக எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜனவரி 2வது வாரம் வரை டைம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிக்கல்ல ஒரு ஃபார்மர் மினிஸ்டர் அவர்களும் சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
ஆதவ் அர்ஜுன் வந்து ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரோட சுனிலோட நான் பணியாற்றி இருக்கிறேன்னு அவர் சொல்றாரு. இது நமக்கு எந்த அளவுக்கு பணியாற்றினார் தெரியாது. காரணம், வியூகவியலாளர்கள் நிறைய பேரை வந்து பணிக்கு அமர்த்திக்கிறாங்க. நிறைய நிறைய சிறிய சிறிய நிறுவனங்களோட எல்லாம் தொடர்பு வைக்கிறாங்க. அதுல ஏதாவது ஒரு நிறுவனமாக இவர் இருந்திருக்கலாம், அது நமக்கு உண்மையிலே தெரியாது. ஏன்னா திமுக தான் கிளாரிஃபை பண்ணணும். ஸ்டாலினோட நமக்கு நாமே பயண திட்டத்தை நான் வடிவமைத்தேன் என்பது ஆதவ் அர்ஜுனோட கிளைம். ஸோ அது கிளைம் லெவல்ல தான் இருக்குது. ஆதவ் அர்ஜுனோட பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் சொல்லப்போனா ஒரு 32 வயசு ஆகுது. 1982 பிறந்திருக்காரு, 32 வயசு தான் ஆகுது. அவங்க மதர் வந்து திலகவதி ஐபிஎஸோட சிஸ்டர். திலகவதி ஐபிஎஸ் வந்து எங்க காலத்துல அவங்க ரொம்ப popular police officer. Thilagavathi IPS, Walter Thevaram. Walter Thevaram ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக நான் கேள்விப்பட்டாங்க. ரொம்ப பாப்புலர் ஆஃபீஸர்ஸ் அவங்க.
அந்த ஃபேமிலி இவங்க மதர் சிறு வயசுல இறந்து போயிட்டதாக அவரே சொல்றாரு. பல குடும்ப வன்முறை காரணமாகத்தான் அவங்க இறந்துட்டாங்கன்னு அவரே பல பேட்டிகளை ஆதவே சொல்றாரு. அதுக்கு பிறகு வந்து அவர் லாட்ரி கிங் மார்டினோட மகளை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ இவரோட பொலிட்டிக்கல் லைஃபுங்கிறது ப்ராப்ளி அவர் சொல்றதே வந்து ஒரு 8 வருஷம் தான், 2016 காலகட்டம் தான் அவரே சொல்றாரு. அப்போ பொலிட்டிக்கல் லைஃப்ல 2016 தொடங்கி விசிகாவை திமுக கூட்டணி கொண்டு வந்து நான் தான் என்று அவர் சொல்வதே கொஞ்சம் ஓவர் கிளைம் தான். ஏன்னா 2017 வந்து முரசொலி பவளவிழா அறக்கட்டளை அதுலேயே வந்து திருமாவளவனும் ஸ்டாலின் இருக்கிற நிறைய புகைப்படங்கள் இருக்கு, நிறைய வீடியோ காட்சிகள் இருக்கு. அப்பவுமே ஸ்டாலின் வந்து திருமாவளவனுக்கு அழைப்பு கொடுக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து திருமாவளவன் வந்து திமுகவோட நெருக்கம் காட்டுறாரு. ஏன்னா 2016 மக்கள் நல கூட்டணி பெரிய கிராண்ட் ஃபெயிலியர், விஜயகாந்தை முதலமைச்சராக்குவோங்கிற மக்கள் நல கூட்டணி. அப்போ 2019 விசிகா திமுக கூட்டணிக்கு வந்ததற்கு முக்கிய காரணம் ஆதவ் என்கிற அந்த கிளைம் எனக்கு என்னமோ அது பொருத்தமா தெரியல. 2019 மக்களவைத் தேர்தலில் திமுகவுக்கு பெரிய வெற்றி. ஆனாலும் சட்டமன்ற தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட 9 தொகுதிகள் வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக வந்து சட்டமன்ற தொகுதியை மட்டும் தான் குறி வச்சு பணி புரிஞ்சது. ஏன்னா அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. அப்போ bjp தயவுல தான் அந்த ஆட்சி ஓடிட்டு இருந்தது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எத்தனையோ டிவி தொலைக்காட்சிகளை இதை நான் பேசியிருக்கிறேன். அப்ப அவங்களை பொறுத்த வரைக்கும் மக்களவை தேர்தலில் கவலையப்படலை. கவலைப்பட்டது ஓபிஎஸ் மட்டும்தான். அவர் பையன் தேனியில் நின்னாரு, அதுக்காக அவர் கவலைப்பட்டாரு. முழுக்க முழுக்க தேனிக்காக வேலை பார்த்தாரு. ஒரே ஒரு எம்பி தான் ஜெயிச்சாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி மற்றவர்கள் எல்லோருமே வந்து சட்டமன்ற தேர்தலை குறி வைத்து பணிபுரித்தார்கள். கிட்டத்தட்ட 22 சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் அப்போ முதல்ல 18, அப்புறம் 4, 22 வந்துருச்சு. அப்படி பணியாற்றும் போது அவங்க யாரோட வந்து பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வச்சாங்கன்னா பாமகவோட. பாமக பல இடங்களை சொல்லி காட்டும், நாங்க இல்லைன்னா நீங்க ஆட்சியவே வந்து தொடர்ந்து இருக்க முடியாதுன்னு. ஒரு வகையில் அது உண்மையும் கூட. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தொடர்ந்தது. அப்போ வியூகவியலாளர்களோட கவனம் என்பது வெறுமனே மக்களவை தேர்தலில் மட்டும்தான் இருந்தது. தமிழ்நாடு 22 சட்டமன்ற தேர்தலில் இல்லை. 22ங்கிறது ரொம்ப பெரிய நம்பர் இல்லையா? 234 தொகுதிக்கு 22 தொகுதியில இடைத்தேர்தல் நடக்குது. 18 பேர் டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்ட எம்எல்ஏக்கள். அப்போ டிடிவி வந்து அப்போ ஒரு பெரிய சக்தியா தெரிஞ்சாரு. பெரிய அளவுக்கு பிரச்சாரங்கள், பெரிய பண செலவு, அதிமுகவோட ரிவல் லீடர் 6% ஓட்டு வாங்கியிருந்தாரு. அப்படியான ஒரு சூழல்ல ஆதவுங்கிற பேரெல்லாம் உண்மையிலேயே நான் கேள்விப்படலைங்க. இது 2019 நிலவரம். அதுக்கு பிறகு வந்து திருச்சி மாநாடு, விசிகா மாநாடு, அதுலதான் ஆதவ் வந்து சேர்ந்தார். விசிகால சேர்ந்து 20 நாள்லயோ 22 நாள்லயோ வந்து அவருக்கு விசிகா துணை பொதுச் செயலாளர் பதவி தரப்பட்டது. அப்போதே முணுமுணுப்பு இருந்தது.
ஆனாலும் இவர் வியூகவியலாளராக இருக்காரு, செலவு பண்றாரு, அது ரொம்ப முக்கியங்க. ஒரு பார்ட்டிக்கு வந்து செலவு பண்றதுக்கு ஆள் வேணும். அப்படி செலவு பண்றாரு, ரைட்டு அப்படிங்கிற நிலைமையில தான் விசிகா போச்சு. ஆனா இவர் அப்பவே டால் கிளைம்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா, விசிகா இல்லாம வந்து திமுக ஜெயிக்காது, திமுக வந்து மொத்தம் எங்களுக்கு கொடுத்தது நம்பர் ஆஃப் கான்ஸ்டிடியூன்சி கம்மி தான், 6 தொகுதி தான் கொடுத்தாங்க, ஆனா 60 தொகுதியில எங்க ஓட்டு வங்கியை வச்சு அவங்க ஜெயிச்சாங்கிற மாதிரியான டாக்கெல்லாம் வந்துருச்சு. Loose talk. பெரிய மேஜர் பார்ட்னர்கள் இந்த லூஸ் டாக்கை விரும்பவே மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஃபார்முலா தான். 4 தொகுதி நமக்கு கிடைக்கிறதா இருந்தா ஒரு தொகுதி கூட்டணி கட்சிக்கு, இதுதான் கணக்குங்க. அஞ்சு தொகுதியை கணக்கெடுத்து என்னென்ன தொகுதிகளை யார் யாருக்கு வந்து செல்வாக்கு இருக்கு, இவங்களுக்கு இந்த தொகுதியை விட்டு கொடுத்தா நமக்கு என்னென்ன தொகுதி கிடைக்கும், இந்த கால்குலேஷன் பண்ணாம எந்த கூட்டணியும் எப்போதும் கிடையாது. பல்வேறு கூட்டணிகள் உருவாக்கத்துல நான் நேரடியாகவே பங்கெடுத்திருக்கிறேன். அப்போ விசிக திமுக இந்த கூட்டணி யாருக்கு லாபம் அதிகம் என்று பார்த்தால் விசிகாக்கு. என்னன்னா அவங்களுக்கான அரசியல் அங்கீகாரம் டெல்லியில கிடைக்குது, 2 எம்பி தொகுதி. அப்போ ஒரு எம்பி தொகுதி இவருக்காக பொது தொகுதி கேட்டாங்க ஆதவுக்காக, அது கிடைக்கல அப்படிங்கிற பேச்சு அப்பவுமே வந்துருச்சு. அதை யாரும் மறுக்கவும் இல்லை. அதுக்கு பிறகு வந்து சட்டமன்ற தேர்தல் வருது. சட்டமன்ற தேர்தல் வரும்போது அந்த கூட்டணி தொடருது. விசிகாவுக்கு 6. அப்போ விசிகா மாதிரியான கட்சி இயல்பாக அவங்களோட அடுத்த ஸ்டெப்புங்கிறது எல்லா கட்சியுமே எய்ம் பண்றது ரெகக்னிஷன் தான். கட்சி ஃபார்மேஷன் 99 அந்த ரேஞ்சுங்க. அதுக்கு பிறகு வந்து கட்சியோட ரெகக்னிஷன், கட்சி ரெகக்னிஷனுக்குன்னா தனி சின்னம் வேணும். அப்போ பானை சின்னத்தை கேட்டு அந்த மக்களவை தேர்தலில் 2019 நாங்கள் பானை சின்னத்தெல்லாம் நிற்போம்னு சொல்லும்போது திமுக அதை விரும்பல. கடைசியில் ரவிக்குமார் உதயசூரியன் தான் நின்னாரு, திருமா மட்டும் தான் பானையில நின்னாரு. அதுக்கு பிறகு வந்து சட்டமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு இப்ப நடந்த இந்த தேர்தலில் எல்லாரும் பானை சின்னத்துல நின்னதுனால அந்த ரெகக்னிஷனுக்கு தேவையான ஓட்டு சதவீதம் கிடைச்சது, ரெகக்னிஷன் வந்துருச்சு. அப்ப இவருக்கு மட்டும் இல்ல, சீமானுக்கு ரெகக்னிஷன் வந்துருச்சு. ஆனா சீமானோட வெற்றி தனித்த வெற்றி, அவர் மட்டுமே நின்று ஜெயிக்கிறாரு, எந்த கூட்டணியும் அவர் நம்பலையே. அப்போ 8% ஓட்டு வாங்கிய சீமானின் வெற்றி, அதை நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும்ல. நமக்கு சீமானை பிடிக்குது பிடிக்கல, அவரோட கொள்கையில முரண்பாடு, அதெல்லாம் விட்டுருவோம். ஒரு பத்திரிகையாளனாக நம்ம வந்து ஒரு பொலிட்டிக்கலா அனலைஸ் பண்ணும்போது இப்படிதான் பார்க்க முடியும். அப்போ திமுக விசிகா உறவு இல்லை, திமுகவுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படும், அந்த வாதம் எனக்கு என்னமோ அது பொருத்தமாவே தெரியல. சிம்பிள் ரீசன் என்னன்னா, எந்த ஒரு லீடருக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஓட்டு வங்கி இருக்கும். இப்ப பாமக குறிப்பிட்ட பகுதியில ஓட்டு வங்கி இருக்கு. அப்போ ஸ்பெஷலி ஏபிள்டு பார்ட்டியா இல்ல வந்து அவங்களுக்கு வந்து டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பார்ட்டியான்னு தான் நம்ம பாக்குறோங்க. ரெண்டே ரகம் தான், specially abled party, differently abled party. அப்போ ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கிக்காக மட்டுமே இருக்கிறவங்க, இவங்களை நம்ம சேர்த்துக்கலாம், சீட்டும் கொடுக்கலாம். ஆனா என்ன ப்ராப்ளம்னா அவங்க அவங்களோட செல்வாக்கு இருக்கிற தொகுதியில மட்டும்தான் சீட்டு கேட்பாங்க.
இப்போ உதாரணமா கன்னியாகுமரியில வந்து பாமகவுக்கு சீட்டு கொடுத்து பாமக எப்படி ஜெயிக்கும்? திண்டுக்கல் எம்பி சீட்டு கொடுத்ததுல அவங்களுக்கு வந்து வருத்தம். அதே மாதிரி விசிகாவுக்கும் செல்வாக்கே இல்லாத தென்காசி தொகுதியை கொடுத்து என்ன பிரயோஜனம் இருக்கு? ஆக இது எல்லாமே ஒரு பார்ட்டி வந்து ஒரு பாக்கெட்டுக்குள்ள இயங்குற பார்ட்டி தான். அப்போ ஏன் வந்து மேஜர் பார்ட்னர் வந்து இந்த கூட்டணிகளை விரும்புறாங்க? இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு கொங்கு மண்டலத்தை மட்டும் இயங்குற ஒரு கட்சி இருக்கு, அதுக்கும் ஏதோ 2 சீட்டு கொடுத்து அவங்க உள்ள வச்சுக்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கான ஆதரவாளர்கள் 500 பேரு 1000 பேரு பல்வேறு தொகுதிகளில் இருந்தா கூட அந்த ஓட்டு முக்கியம். தமிழ்நாட்டுல வந்து வெற்றி தோல்விங்கிறது பல நேரங்கள்ல 1% 2% முடிஞ்சு போயிருது. அதை இழக்க முடியாது, அதை ஒரு ஓட்டுனா கூட இழக்க முடியாது. இதுதான் வந்து இங்க இருக்கிற நிலவரம். அப்போ திமுகவுக்கு விசிக தேவை, விசிக இல்லாமல் திமுக வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற வாதம் வந்து பொருளற்றது. ஏன்னா இந்த மாதிரியான வாதம் வச்சுதான் ஜெயலலிதா 2014 2016 காலகட்டத்துல இந்த கூட்டணி பிரஷரே வேண்டான்னு முடிவெடுத்தாங்க. இன்னும் எனக்கு நல்லா தெரியுங்க, ஒரு டி நகர்ல ஒரு பிரபலமான கோவில், அங்க வந்து ஜெயலலிதாவுக்கு மிக நெருக்கமான ஒருவரும் அதே மாதிரி வந்து கலைஞர் குடும்பத்திலிருந்து நெருக்கமான ஒருவரும், இருவருமே பெண்கள். அவங்க அந்த கோயிலை அடிக்கடி சந்திச்சாங்க. அந்த காலகட்டத்துல ரெண்டு தரப்புமே சேர்ந்து பாமகவுக்கு இடம் கொடுக்க வேண்டாம்னு முடிவு பண்ணாங்க. ரெண்டு தரப்புமே சேர்ந்து, எனக்கு பெர்சனலா தெரிஞ்ச விஷயம் இது, பெயர் சொல்ல நான் விரும்பல. அப்ப பாமக இடம் வேணாம்னு முடிவு பண்ணப்ப நஷ்டம் யாருக்கு ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க? பாமக தான் ஏற்பட்டுச்சு. என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு தரப்பும் கைவிட்டுருச்சுன்னா வாய்ப்பே இல்லாம போயிடும். அப்போ விசிகா அது தெளிவா இருக்கு. இப்போ இன்றைய தேதிக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் திருமாட்ட குழப்பம் தெரிஞ்சுது. அவர் ப்ராபப்ளி அவரை ரொம்ப அவருக்கு இந்த மாதிரியான ஃபிகர்ஸ் டேட்டாவை ஃபீட் பண்ணதுல, டேட்டாங்கிறது பல நேரங்கள்ல 3 வகையான பொய் தான். ஒன்னு பொய், இன்னொன்னு பச்சை பொய், மூணாவது புள்ளி வரும். அதுவும் பொய் ரகத்துல தான் சேரும். அதுல நம்ம வந்து மிஸ்கைட் ஆகி போனா அரசியல்ல மாட்டிக்குவோம். ஏற்கனவே அவர் மிஸ்கைட் ஆகி போய் 2016 மாட்டினவர் தான். இப்பவும் அப்படி ஆகி போயிடுவாரோன்னு தோணுச்சு. ஆனா அவர் உஷாராயிட்டார். இப்போ வைக்கத்துல மிகப்பெரிய விழா நடக்குது. அதுல திரும்ப வந்து அப்படி நேரா டெல்லியில இருந்து வந்து கலந்துக்கிறாரு. அந்த போட்டோஸ் எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா திமுக பத்திரிகைகள் புற சொல்லி இதுல எல்லாம் போட்டு சோ திமுக கூட்டணியில் தான் அவர் தொடர போறாருங்கிறது எப்ப ஆதவுக்கு தெரியுதோ அப்ப அவருக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப விசிகால வாய்ப்பு இல்லை அப்படின்னா அவர் வேற கட்சிக்கு தான் போகணும். இப்ப வேற கட்சிக்கு போறதுன்னா அந்த கட்சியில ஒரு டிமாண்ட் இருக்கும். நான் கூட்டணிக்கு இவங்களை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு ஒரு கிளைம் வைப்பாரு. இன்னைக்கு ஆங்கில பத்திரிகை, குறிப்பிட்ட ஆங்கில பத்திரிகை இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்திருந்த செய்தியோட தாத்பரியம் அதுதான். அப்போ அந்த கிளைம் அவரால் நிறைவேற்ற முடியுமா அப்படின்னா அது முடியாது. விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வரவே மாட்டார். என்ன காரணம்னா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சருங்கிற நேற்றைய அதிமுக பொதுக்குழு தீர்மானத்துக்கு விஜயும் தலையாட்டணும்.
அந்த காலகட்டத்துல வந்து ஜெயலலிதா அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் 2011 கூட்டணி வைத்த போது ஒரு கூட்டத்துல கூட ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்துக்கல. கடைசியில ரொம்ப பிரஷர் ஆகி ஒரே ஒரு கூட்டத்தான் வந்தாங்க. அப்ப கூட ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கணும்னு விஜயகாந்த் சொல்லவே இல்லை. விஜயகாந்துக்கு 40+ தான் சீட்டு கொடுக்கப்பட்டது. ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்த் கூட்டணியில சேர்க்கறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா ஒரே சினிமா பேக்ரவுண்ட்ல இருந்து எப்படி ரெண்டு பேரும் இருக்க முடியுங்கிற ஒரு மைண்ட் செட்டு. ஆனா கட்சி ப்ரெஷரு, ஸோ அவங்க அதை ஈல்ட் ஆனாங்க. இதுதாங்க அப்போ 2011 நடந்தது. அதுக்கு பிறகு 2014, 16 ரெண்டு தேர்தலையும் ஜெயலலிதா அவர்கள் இயற்கை எய்தும் வரைக்கும் அவங்க வந்து எந்த கூட்டணிக்கும் யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம், அப்படியே நீங்க கூட்டணி வாங்க, ரெட்டை இலையில நில்லுங்கன்ட்டாங்க. ஸோ கூட்டணி எக்ஸ்பெரிமெண்ட்டே அதிமுக 2011 முடிஞ்சு போச்சு. அப்போ இப்போ கூட்டணின்னு பேசுறதே கூட ஜெயலலிதாவோட விருப்பத்துக்கு மாறானது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா. ஏன்னா இந்த ப்ரெஷருக்கு தான் அவங்க வந்து ஈல்ட் ஆகக்கூடாதுன்னு நினைச்சாங்க. ஆனாலும் ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, கூட்டணி இல்லாம நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு அதிமுக இருக்க எல்லாருக்கும் தெரியுது. அப்ப ஆதவ் மாதிரியானவர்கள் அதை எப்படி பயன்படுத்திக்க நினைக்கிறாங்கன்னா, நாங்க உங்களை கூட்டு வரோம், பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து என்னங்க ஆக போகுது? சரி, அவராலே பீகார்ல வந்து ஒரு ரொம்ப போர் ஓட்டு பெர்ஃபார்மன்ஸ். இன்னும் சொல்ல போனா பல வியூகவியலாளர்களை அன்எம்ப்ளாய்டு ஆக்குனதே அவர் தான். என்னங்க இவங்க வியூகத்தை எல்லாம் வகுக்கிறாங்க, தன் நோய் தீர்க்க முடியாத வைத்தியன் ஆயிட்டாங்களே அப்படிங்கிற கதை ஆகி போச்சு அது. ஸோ பிரசாந்த் கிஷோர் வந்தாலும் வராட்டாலும் அதை பத்தி யாருக்குமே கவலை இருக்காது. சுனில் ஏற்கனவே இருந்தவர் தான், நம்ம இதுல அதிமுகவுக்காக வியூகவியலாளராக பணியாற்றியவர் தான். அவர் ஏற்கனவே வந்து அவரும் வந்து அதுல சரியான முறையில ஃபெயிலியர் தான் அவர் அதிமுக வியூகத்தை பொறுத்த வரைக்கும். இன்னும் சொல்ல போனால் இந்த வியூகவியலாளர்களுமே ஒரு பார்ட்டிக்கு போறதுக்கு முன்ன, பார்ட்டியோட டைப் பண்றதுக்கு முன்னாடி அவங்களே தனியா சர்வே எல்லாம் எடுத்து அந்த ரிசல்ட் எல்லாம் பாக்குறாங்க. பார்த்துக்கிட்டு அப்படி ஜெயிக்கிற மாதிரியான ஒரு பக்குவம் இருந்தா தான் அவங்க அதுக்குள்ளே போய் சேர்றாங்க. பிரசாந்த் கிஷோர் ஜெயிக்கிற கட்சியில் தான் சேருவாருங்கிறது தான் காலங்காலமாக சொல்லப்படுகிற விஷயம். வியூகவியலாளர்களாக வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுவதில்லைங்கிறதா என்னோட கருத்துங்க. அவங்க எதுக்கு உதவியா இருப்பாங்க அப்படின்னா, சோசியல் மீடியா, அது போக வந்து பல்வேறு வகையான அந்த நியூஸ் சைக்கிளை கிரியேட் பண்றதுக்கு அவங்க உதவியா இருப்பாங்க. வாக்காளர்களோட சிந்தனையை மாத்துறதுக்கெல்லாம் அவங்க உதவியா இருக்கிறதே இல்லை. வாக்காளர்கள்லாம் தனித்தனியா தாங்க யோசிக்கிறாங்க. கடைசி நேரத்துல வந்து அவங்க எப்படி வேணாலும் மாறுவாங்க. எவ்வளவு தேர்தல்கள் அப்படி நம்ம பார்த்திருக்கிறோம். பிரசாந்த் கிஷோர் நினைச்சா மட்டும் தமிழ்நாட்டுல மாறுதலை கொண்டு வந்துட முடியுமா? தமிழ்நாடை புரிஞ்சுக்கிறதுக்கு இங்கேயே பிறந்து 2 பிறவி எடுத்தா தான் தமிழ்நாட்டு அரசியலையே புரிஞ்சுக்க முடியும். 2-3 பிறவி எடுக்கணும், அப்புறம் நிறைய படிக்கணும். சும்மா எங்க இருந்தோ பீகார்ல இருந்து வந்துட்டு இங்க எங்கெங்க ஏர் ஓட்ட முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதையாவது ஒன்று செய்து வெற்றியை தேடி வெற்றி பெறணுங்கிற எண்ணம் இருக்கு.
ஆதவ் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்னு நினைப்பாரு. ஆனாலும் அவருக்கு இறங்கு முகம் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, விசிகால அவர் வகிச்ச பதவி தான் பெரிய பதவிங்க. ஒரு கட்சியோட துணை பொதுச் செயலாளர்கள் ஒருவர், அந்த பதவி கிடைப்பதற்கெல்லாம் எந்த கட்சியிலையும் வழி கிடையாது. விஜய் கட்சியிலும் கூட வழி கிடையாது. எப்படிங்க வழி பிறக்கும்? அப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து ஆதவ் அர்ஜுன தனக்கு ஈக்குவலா வச்சு பாப்பாரா? அவர் எந்த காலத்துல இருந்து இருக்காரு? விஜயோட எந்த காலத்துல இருந்து அவர் நெருக்கமா இருக்காரு? அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. இவர் வந்து ஒரு ராங் ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டாரு. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்றாரு, ஆனா ஃபெயிலியர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். என்ன ராங் ஸ்ட்ராட்டஜினா, திமுக கூட்டணி அதை வந்து தேவையில்லாம சீண்டிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், நீங்க பேசும்போது சொன்னீங்க முதலமைச்சரை வச்சுதான் இந்த 2026 தேர்தல் என்பது நடக்கும் அப்படின்னு சொல்லி, எடப்பாடி முதலமைச்சரா விஜய் கூட ஏற்க மாட்டார் அப்படின்னு சொன்னீங்க. அண்ணாமலை அவர்கள் பாஜக பதவியில நீடிச்சாரு அப்படின்னா அண்ணாமலையை முதலமைச்சராக அன்புமணி ramadoss ஏற்றுக்கொள்வாரா? அதே போல ஓபிஎஸ் அவர் வந்து முன்னாள் முதலமைச்சரும் கூட, அவர் வந்து ஏற்கனவே ஒரு சீட்ல மட்டும்தான் அவரை நிக்க வச்சாங்க. இப்ப 2026 தேர்தலுக்கு அவர் வந்து அண்ணாமலை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு அவர் இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி, டிடிவி தினகரன் இருப்பாரான்ற கேள்வி. இப்ப ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி அப்படின்றது ஒரு ஃபெயிலியர் மாடலா இருக்கும்போது bjp கூட்டணியில் இருப்பதற்கு இவங்க எல்லாம் விரும்புவாங்களா? இவங்க இல்லாத வேற கூட்டணி வைப்பாங்களா? இல்ல விஜய் கூட போவதற்கு வாய்ப்பு இருக்கா? நீங்க எப்படி சார்?
ஒரு சரியான கேள்விதாங்க. அதாவது அதிமுக பொதுக்குழு தீர்மானம் போட்டதுனால அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி ஆகிறார். திமுகவை பொறுத்தவரையில் ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. சோ அவர் ஆட்சி தொடரணுமா தொடரக்கூடாதா அப்படிங்கிற கேள்விதான் வரும். அப்போ திரு ஸ்டாலினுக்கு எதிராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இது வந்து நமக்கு ஷூரா தெரியுது. இப்ப அண்ணாமலைனா bjp லோக்கல் மாநில கட்சி இல்ல மாநில பிரிவு அண்ணாமலையை முதலமைச்சராக்கும்னு தீர்மானம் போடாது. காரணம் என்னன்னா அது தேசிய தலைமை எடுக்கிற முடிவு. இப்ப மகாராஷ்டிரா தேர்தல் ஏக்நாத் ஷிண்டேவே மீண்டும் முதல்வர் ஆவார்னு அவங்க சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனா பட்னாவிஸ் முதல்வர் ஆவார்னு சொல்லல. அதெல்லாமே ஊடகங்கள் செய்தி தானே தவிர அபிஷியலா வந்து தேசிய கட்சி அது சொல்லாது. congress அப்படிதான் ஃபார் that matter. அப்போ அந்த பாயிண்ட அவங்க வந்து தொங்கல்ல தான் வச்சிருப்பாங்க. இப்ப அண்ணாமலையே தொடர்றதா வச்சுக்குவோம் 2026 தேர்தல் வரைக்கும் அண்ணாமலை தலைமையில பிரச்சாரம் நடக்கும். இப்ப மோடி தலைமையில 2014 தேர்தல் பிரச்சாரம் நடந்தது. மோடி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு அவங்க சொல்லவே இல்லையே, எப்போதுமே சொல்றது இல்ல. ஆனா 2019 மோடி பிரைம் மினிஸ்டரா தொடரணுமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வியில தான் நம்ம ஓட்டு போடுவோம். சோ ரெண்டு கடையில பெரிய வித்தியாசம் இருக்கு. அப்போ பிஜேபிக்கு அந்த பிரச்சனை இல்லை. இப்ப என்டிஏ கூட்டணியில டிடிவியோ இல்ல அன்புமணிக்கோ அந்த பிரச்சனை வராது. ஏன்னா அண்ணாமலையை முதலமைச்சராக்குவோம்னு அன்புமணியும் டிடிவியும் பிரச்சாரம் செய்ய வேண்டிய தேவை வராது. ஆனா மறைமுகமாக அது எப்படி உணரப்படும்னா, அண்ணாமலை தலைமையில வந்து என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சார வியூகத்தை கட்டமைச்சிருக்கிறதுங்கிற அந்த பாயிண்ட், அந்த சூசகம் தெரியும்.
ஆனா மோடியோட முகத்தை தானே அவங்க முன்னிறுத்துவாங்க. மகாராஷ்டிரால மோடியோட முகத்தை முன்னிறுத்தினாங்க. ஆனா உண்மையிலேயே அது local politics. All politics is always local. Local politics தான் எப்போதுமே. ஆனா பிரைம் மினிஸ்டர்னு ஒருத்தர் இருக்கும்போது அந்த கட்சியோட தேசிய அளவுல முகமா இருக்கும்போது அவரோட முகம் வந்து இங்க பயன்படும். ஓட்டு போடுவாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. எனவே bjp கூட்டணியில அந்த சிக்கல் வராது. திமுக கூட்டணியில ஸ்டாலின், அதிமுக கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி, இந்த ரெண்டு கூட்டணிக்கு யாரு வரதா இருந்தாலும் இந்த ரெண்டு ஆப்ஷனுக்குள்ள தானே வர முடியும் அவங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.